எல்லாமே பள்ளி பாடப்புத்தகத்தில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் பள்ளி பாடப்புத்தகத்தை விட்டுட்டு வேறு எங்கேயும் தேடிட்டு இதெல்லாம் எங்கேருந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள போய் குறை சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டு கொஷினுக்காக வெளியில் இருக்க மெட்டீரியலை பார்க்கறத விட உங்கள் கையிலே இருக்கிற தொண்ணூத்தெட்டு கொஷினுக்கு நீங்கள் ஒழுங்காக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம்ல. இப்போ எங்கெங்கே படிக்கணும்னே எனக்கு தெரியல. ஃபஸ்ட் தமிழிலேருந்து தமிழை படிக்கும்பொழுதே நீங்கள் தமிழ்நாடு மரபு வரலாறு பண்பாடுக்கான கொஷினையும் சேர்த்து படிக்கணும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு எனக்கும் வர சப்ஜெக்டில் எனக்கு வந்து நான் தனித்தனிமை வாய்ந்த சப்ஜெக்டில் கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும். அதுக்காக நான் எல்லாத்தையும் படித்து வச்சிருவேன். தமிழ் வந்து நான் நூறு தான் டார்கெட்டே வைப்பேன்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper நண்பர்களுக்கு வணக்கம். நான் ராஜேஷ்குமார், காட்டுமன்னார் கோயில் வட்டம் மேலப்பருத்திக்குடி கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி அந்த டைமில் நடந்த group four எக்ஸாமிலும் தேர்வு பெற்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜாயின் பண்ணி இதுக்கும் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றிட்டு வரேன். நான் வந்து two thousand sixteen engineering passed out. இந்த இன்ஜினியரிங் பாஸ்ட் அவுட்டில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் தான் முடிச்சுட்டு வெளியே வந்தேன். அப்போ வந்து ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு அந்த இது ஒர்க் பண்ணுறது பிடிக்காமல் நான் வந்து சும்மா வந்து இந்த இதில் தான் ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த T N P S C பற்றி அவேர்னஸ், நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் சைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு ஃப்ரீ பேட்ச், அந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணி நான் வந்து எந்த இப்போ ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணி எப்படி நான் வந்து இந்த குரூப் ஃபோருக்கு அப்போ ஒரு குரூப் ஃபோருக்கு கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒரு குரூப் ஃபோர் கால் பண்ண கால் ஃபார் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுறேன், இதில் போய் படித்து பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், என்னோடய போயிட்டு நான் எதுவுமே தெரியாமல் உட்காந்துருக்கேன். கவர்மெண்ட் எக்ஸாமை பற்றி தெரியாமல் போய் உட்காந்துருக்கேன் ஒரு ஃப்ரீ கிளாஸில். அங்கே ஃப்ரீ கிளாஸ் நடத்தும் பொழுது எனக்கான மெட்டீரியல் என்ன என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் உட்காந்துருக்கேன் ஃபஸ்ட்டு. இந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் அப்போ என்னது மூணு மாதம் தான் அந்த டைமு. மூணு மாதத்தில் என்னால் படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் நான் போயிட்டு உக்காந்துருக்கேன். அந்த டைமில் எனக்கு என்ன அவேர்னஸ்னு தெரியல. போகிறேன், தமிழ் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறேன்னா தமிழ் புக்கை எடுத்து ஃபஸ்ட்டு தமிழ் புக்கை எடுத்து படிக்கிறேன். நம்ம ஸ்கூல் புக்கில் நம்ம ஸ்கூல் டைமில் என்ன பண்ணுவோம், தமிழ்னா புக் பேக்கு, புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸு ப்ளஸ்ஸு ஒரு சில கொஷின்ஸ் மட்டும் இப்போ எல்லாத்தையும் படி. இப்போ எங்கெங்கே படிக்கணும்னே எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உட்காந்துருக்கேன். என்னென்ன புக் பேக்கு ஒரு சில முக்கியமானது மட்டும் எடுத்து படிச்சுட்டு போயிட்டு உட்காந்து ஒரு டெஸ்ட்டு எழுதுகிறேன். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து தமிழை போயிட்டு எழுதுகிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் என்ன படித்த மெத்தடை வச்சு நான் போயிட்டு மட்டும் எழுதுகிறேன் நான் மட்டும். ஏன்னா நான் ஃப்ரீ கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது நான் ஒரு ஷையை யார்கிட்டையும் வந்து இது பண்ணிக்கல, யார்கிட்டையும் போய் ஷேர் பண்ணிக்கல. இது போல் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கல. கேட்காம நான் மட்டும் என் இஷ்டத்துக்கு படிச்சுட்டு போயிட்டு எழுதுகிறேன். போயிட்டு எழுதும்போது பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு மார்க் தான் எடுத்தேன். ஓவரால் புக் பேக்கு இதெல்லாம் ஒரு சில நோட்ஸ் மட்டும் எடுத்து வச்சு நூறு மார்க்குக்கு நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கும்பொழுது என்ன இது, நம்ம படித்ததுக்கும் இதுக்கும் ஆன்சரே வேறு எங்கெங்கேயோ இருக்குது, இது எங்கே கேட்டாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு அந்த ஒரு கொஷின் பேப்பர், ஏன் நான் நல்லா தானே படித்தேன், இதுக்கு வரைக்கும் எல்லாமே நல்லா தானே படிச்சுட்டு இருந்தேன், ஏன் இப்படி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணும்பொழுது பார்த்தா அப்புறமேட்டா தான் பக்கத்தில் இருக்கவங்க ஷேர் பண்ணுறேன். பக்கத்தில் இருக்கவங்க ஷேர் பண்ணும்போது அங்கே நடத்துகிற ஸ்டாஃபுக்கிட்டையும் போய் ஷேர் பண்ணுறேன். என்ன சார் நான் படித்ததே ஒன்றுமே வரல அப்படின்ற மாதிரி, எனக்கு படித்ததுலேருந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு, மீதி எல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னே எனக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் படிக்கணும், செய்யுள் லைன்லாம் கேட்பாங்க, நீங்கள் பொருள் படிக்கணும், மொழித்திறன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இருந்து இந்தந்த கொஷின் எங்கேருந்து வந்தது, நாங்கள் எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க எடுத்து. அப்போ தான் தெரியுது நம்ம ஓ இந்த தமிழ்னா இப்போ வந்து இதுலேருந்து எதுவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உட்காந்து விழுந்து விழுந்து படிக்கிறேன். அடுத்த டெஸ்ட்டு செவன்த்து தமிழ், செவன்த்து தமிழுக்கு அவங்க வந்து கிளாஸ் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அவங்க செய்யுள் எடுத்துகிட்டு ஃப்ரீ கிளாஸ்ன்னும் போது செய்யுள் உரைநடை மீதி எல்லாம் நம்ம செய்யுள் இலக்கணம் எடுத்து கொடுத்தாங்க, மீதி எல்லாம் நம்ம தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அது எல் அது படிக்கும்போது பார்த்திங்கன்னா செய்யுள் வந்து எடுத்துட்டாங்க. நான் செய்யுள் படிச்சுட்டேன். செய்யுள் படிச்சுட்டு உரைநடை படிக்கிற போது போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து ஓவராலாக நல்லா இந்த டைம் நம்ம வந்து இதான் ஐடியா தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து எனக்கு என்ன தாட்னா ரெண்டாவது டைம் படிக்கும்பொழுது நான் மொதல் டைமு ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பார்த்தேன். இப்போ இது வருதோ வரலையோ, சிலபஸில் இருக்கோ இல்லையோ, நான் எல்லாத்தையுமே படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஓவரால் எடுத்தேன். செகண்ட் டைம்லேயே தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்துட்டேன் நான். செவன்த்து தமிழில் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுக்கும்பொழுது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நான் வந்து முன்னாடி வந்துட்டேன். அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ இப்போ வந்து நீங்கள் group four syllabus இப்போ வந்து விட்டுருக்க சிலபஸ் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் நீங்கள் தமிழ் எப்பயுமே மேக்ஸிமம் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் வந்து இது கான்ஸ்டன்ட்டு. தமிழ் நூறு மார்க்கு, இருபத்தஞ்சி மார்க் மேக்ஸு. தமிழ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக படிங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுதான் இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் எடுத்து படிக்க, நான் எப்படி படித்தேன்னா எனக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் வருமானு தெரியாது. ஆனால் வர சப்ஜெக்டில் நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும். வர சப்ஜெக்டில் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணுன்னு தான் நினைப்பேன். எனக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் எனக்கும் வர சப்ஜெக்டில் எனக்கு வந்து நான் தனித்தனிமை வாய்ந்த சப்ஜெக்டில் கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும். அதுக்காக நான் எல்லாத்தையும் படித்து வச்சிருவேன். தமிழ் வந்து நான் நூறு தான் டார்கெட்டே வைப்பேன். நூறு அது வருது. அதுக்கப்புறம் நான் எக்ஸாம் எழுதி எவ்வளோ வருது வரலன்னு நான் டெஸ்ட்டு எழுதும்போது கூட ஒரு டெஸ்ட்டு எழுதும்போது நூறு தான் டார்கெட்டே வைப்பேன். நான் நூறுக்கு குறையக்கூடாது. அப்போ தான் நான் வந்து மற்ற சப்ஜெக்டில் நான் எனக்கு ஏன்னா ஜிகே வந்து ஜிகே பார்ட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ எடுப்போம்னு தெரியாது. தமிழில் வந்து புக்கில் இருந்தானே கேட்குறாங்க. நூறு கொஷின்றது ஸ்கூல் புக்கில் இருந்தானே கேட்குறாங்க, அதுலேருந்து நம்ம ஏன் ஸ்கிப், அதுலேருந்து ஒரு கொஷினை நம்ம எப்படி விட முடியும்? தெரியாத எங்கெங்கே வர இடத்த கொஷினில் வந்து நான் தப்பு பண்ணுறத நான் தெரிஞ்ச இடத்துலேருந்து தப்பு பண்ணாமல் நான் சேஃபாக போயிடணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சி படித்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நான் சின்சியராக உட்காந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லாமே எடுத்து படிப்பேன். இது சிலபஸில் வருது வரலை. ஃபஸ்ட்டு தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்கிப் பண்ணாமல் படித்தது தமிழ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு syllabus டாபிக்ஸு ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதை படிங்க. அதை படிக்கும்பொழுது நீங்கள் சில ஸ்டேட்மெண்ட் சில கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வைஸாகவும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் படிக்கும்போது ஸ்கூ நான் இப்போ நான் எக்ஸாம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் எழுதும்பொழுது இருபத்தஞ்சி கொஷினில் பத்து கொஷின் கிட்ட ஸ்டேட்மெண்ட்டாக வந்தது. அப்போ தான் எனக்கே தெரியும் ஒரு அது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. அப்போ என்ன பண்ணீங்கன்னா ப இருபத்தஞ்சி கொஷினில் பத்து கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட்டாகவும் கேட்கலான்ற இது வந்து இப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஸ்கூல் புக்கில் ஆனால் நான் படிச்சுட்டு போனேன். ஸ்கூல் புக்கில் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது, இந்த ஸ்டேட்மெண்ட் இங்கே பார்த்துருக்கோம் இப்படின்னு சொல்லும்போது நான் ஸ்கூல் புக்கில் இருக்க நீங்கள் அந்த டாபிக் படிக்கும்போது அது சம்மந்தமான ஸ்டேட்மெண்ட்ஸையும் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. இப்போ அளவியல்லாம் பார்த்தீங்கன்னா அளவியல்லாம் இணைகரத்துடைய பண்புகள், அப்போ முக்கோணத்தின் பண்புகள், சதுரத்தின் பண்புகள், இந்த மாதிரி ஒரு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக இப்போ அந்த மாதிரி பண்புகள், சரிவகம், இந்த மாதிரி கூம்பு, இது இதனுடைய பண்புகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு ஒன் மார்க்கில் கேட்டாங்கன்னா நம்ம இது பண்ண தெரியணும். இந்த மாதிரி நம்ம ஸ்கூ பாட புத்தகம் வாரியாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்களோ அது கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்க பாருங்கள். பாட புத்தகத்துலேருந்து தான் உங்களுக்கு இப்போ group four பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி கொஷின் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் கேட்பாங்க. மெஜாரிட்டி கொஷின் அதுவும் தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பாடப்புத்தகம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாடப்புத்தகத்துலேருந்து தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் இன்னொன்று மெட்டீரியலை தேடி போகாதீங்க. பள்ளி பாடப்புத்தகத்தை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மெட்டீரியலை தேடி போங்க, அதுவே போகவே தேவையில்லை. பள்ளி பாடப்புத்தகம் தான் இதனுடைய வேதமே. மேக்ஸிமம் கொஷின் பள்ளி பாட புத்தகம் தான். தொண்ணூத்தெட்டு கொஷின் கிட்ட உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்துலேருந்து தான் தமிழ் வரும். நீங்கள் வேணால் நீங்கள் எடுத்து செக் பண்ணி எங்கே வேணால் எடுத்து பாருங்கள். இந்த ரெண்டு கொஷின் நீங்கள் வெளியேருந்து வந்திருக்கலாம். அந்த ரெண்டு கொஷினுக்கு நீங்கள் ரெண்டு கொஷினுக்காக வெளியில் இருக்க மெட்டீரியலை பார்க்கறத விட உங்கள் கையிலே இருக்கிற தொண்ணூத்தெட்டு கொஷினுக்கு நீங்கள் ஒழுங்காக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம்ல, அதுதான் முக்கியமே. அதே போல் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் மேக்ஸை மட்டும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளியராக சொல்லிடுறேன். தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பள்ளி பாட புத்தகத்தை தான் சொல்லணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் ஓரியன்டாக படிங்க. முக்கியமாக ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் ஸ்கூல் புக் ஓரியன்டாக படிங்க. அது ரொம்ப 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 முக்கியமாக இருக்கும் உங்களுக்கு, முக்கியமாக பயனுள்ளதாக இருக்கும், முக்கியமான பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பள்ளி பாட புத்தகத்தில் உங்களுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்கா, அது எங்கே இருக்குன்னு தேடி படிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக வந்த கொஷின் பேப்பர் Tnpsc கொஷின் பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீசனிங் ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க. ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேயும் கவர் ஆகுது. அது யாருக்கும் தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த ஸ்கூல் புக்ஸில் தகவல் செயலாக்கம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு பின்னாடியும் கொடுத்துருக்காங்க, தகவல் செயலாக்கம் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில். அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் கொஷின், இப்போ மார்ச்சில் நடந்த ஒரு கொஷினில் கூட ஃபிபனோசி சீரீஸோட லெவன்த்து டேர்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அப்போ ஃபிபனோசி சீரீஸ்னால் என்னென்னு உங்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதில் அந்த கொஷின்ஸ் இருக்குது, ஒரு பாக்ஸில் கேட்டு வச்சுருக்காங்க அந்த கொஷின்ஸ், லெவன்த்து டேர்மு தேர்ட்டீன்த் டேர்முன்னு சொல்லிட்டு. அப்போ ஃபிபனோசி சீரீஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே நிறைய கொஷின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ரீசனிங் உங்களுக்கு பள்ளி பாடப்புத்தகத்துலேருந்து தான் கொஷின்ஸ் மாடலே எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் பள்ளி பாடப்புத்தகத்தை விட்டுட்டு வேறு எங்கேயும் தேடிட்டு இதெல்லாம் எங்கேருந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள போய் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு பள்ளி பாடப்புத்தகத்தில் உங்களுக்கு அந்த டாபிக் உங்களுக்கு syllabus கொடுத்துட்டாங்க, அந்த ச டாப்பிக்கு எங்கே பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்குதுன்னு பார்த்து அதை நீங்கள் கவர் பண்ணுங்கள், அது ஃபஸ்ட்டு போதும், ஓகேங்களா? ரெண்டாவது ஜிகே பார்ட். ஜிகே பார்ட் பார்த்தீங்கன்னா ஜிகே பார்ட்டில் இப்போ தமிழ் மேக்ஸு, தமிழ் வந்து நூறு மார்க்கு, இப்போ ஜிகேயில் மேக்ஸும் கலந்து வந்துடும். பேலன்ஸ் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸில் எப்படி நீங்கள் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து எடுக்க வேண்டியது உங்களுக்கு எந்த ஜிகே பார்ட்டை பொறுத்து உங்களுக்கு எது நல்லா வருமோ அதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது வந்து நான் நல்லா இது பண்ணுவேன் இந்த சப்ஜெக்ட்லாம், இப்போ கான்ஸ்டியூஷன் நல்லா நீங்கள் போடுவீங்க, கான்ஸ்டியூஷன் நல்லா படிப்பீங்கன்னா நீங்கள் அதை நல்லா படிங்க, படித்து வச்சுக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற இந்த syllabus டாபிக்ஸை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வர டாப்பிக்கை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி படிங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் கவர் பண்ணி படிங்க. இப்போ குரூப் ஃபோருக்கு சிக்ஸ்த்துலேருந்து அதுக்கு அடுத்தது தான் நீங்கள் இதுக்கு போகணும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து முடிச்சுட்டு தான் லெவன்த்து டுவெல்த்து. நீங்கள் பள்ளி பாட புத்தகம் தான் இதெல்லாமே. உங்களுக்கு மெட்டீரியல்னு சொல்லிவிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் மெட்டீரியல் கொடுக்கல, சொல்லலை நான். உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்திலேருந்து முடிச்சுட்டு பள்ளி பாட புத்தகத்தை சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து, ஏன்னா எஸ்எஸ்எல்சி தரம், குரூப் ஃபோருன்றது எஸ்எஸ்எல்சி தரம். நீங்கள் ஃபஸ்ட்டு டென்த்து வரையும் ஒழுங்காக கிளியர் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு எது வருமோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு முடிங்க. தமிழ்நாடு மரபு வரலாறு பண்பாடு மற்றும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், இந்த ரெண்டு டாபிக் இப்போ குரூப் ஃபோரில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு நீங்கள் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ் இருக்குல்ல, தமிழிலிருந்து தமிழை படிக்கும் பொழுதே நீங்கள் தமிழ்நாடு மரபு வரலாறு பண்பாடுக்கான கொஷினையும் சேர்த்து படிக்கணும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு திருக்குறள் ஒரு டாப்பிக்காக உங்களுக்கு தமிழ்நாடு மரபு வரலாறு பண்பாடில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழில் படிக்கும் பொழுது இருபத்தஞ்சி அதிகாரம் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த இருபத்தஞ்சி அதிகாரம்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. அந்த இருபத்தஞ்சி அதிகாரம் நீங்கள் வந்து தமிழுக்கு படிக்கிறீங்க, அதாவது அந்த நூறு மார்க்குக்கான தமிழுக்கு இருபத்தஞ்சி மார்க்கு. பேலன்ஸ் திருக்குறள் இதில் வரும் உங்களுக்கு. ரீசெண்டாக வந்த எல்லா கொஷின்ஸ்லேயும் த்ரீ கொஷின்ஸ் வந்து திருக்குறள் பேஸ் பண்ணி வந்திருக்கு.
த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா திருக்குறள் பேசிக். அப்போ நீங்கள் திருக்குறள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சீங்கன்னா நீங்கள் ஜிகே பார்ட்லேயும் அடிக்க முடியும்னு பார்த்துக்கோங்க. திருக்குறள் சம்பந்தமான திருவள்ளுவரை பற்றியும் இப்போ நூற்குறிப்பை படித்து வச்சுக்கோங்க. திருக்குறள் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எங்கே தமிழில் நீங்கள் படிக்கும்பொழுது, ஏன்னா உங்களுக்கு திருக்குறள் எங்கே வரப்போகுது, தமிழில் தான் மேக்ஸிமம் வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, திருக்குறள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடி நீங்கள் நோட் பண்ணி உரைநடையில் கூட திருக்குறள் திருக்குறளுடைய மேற்கோள் காட்டிருக்கலாம். அப்போ நீங்கள் அதையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் ஜிகே பார்ட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி அதிகாரம் அது படித்தா போதும் அப்படின்னு தராதிங்க. அந்த மீ பேலன்ஸ் திருக்குறள், ஏன்னா பேலன்ஸ் திருக்குறள் இதில் கேட்கலாம் கேட்கலாம் இல்லை கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் திருக்குறள் தமிழ் திருக்குறள் தமிழுக்கு படிக்கும் பொழுது தமிழுக்கான இருபத்தஞ்சி அதிகாரத்தை மட்டும் படித்து போடாதீங்க. நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், தமிழை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிங்கன்னு சொல்கிறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் படிக்கிறது உங்களுக்கு தமிழுக்கும் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதலாக இதுக்கும் நல்லதாக போயிடுச்சு உங்களுக்கு. அடுத்தது சங்க இலக்கியங்கள் முதல் இக்காலம் வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், இந்த மாதிரி நூல்கள்லாம் பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ அதுவும் இங்கே வந்து ரோல் பண்ணுது. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, எட்டு தொகை நூல்களில் அதிக அதிக பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அப்போனா அது என்னது, அதெல்லாம் நீங்கள் பற்றி தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் அங்கே படிக்கும்பொழுதே ஒழுங்காக படிச்சீங்க. எல்லாமே பள்ளி பாடப்புத்தகத்தில் தான் இருக்குது. எட்டு தொகை நூலில் ஒவ்வொரு நூலும் எவ்வளோ அடிபட்டிருக்கும், அவ எவ்வளோ பாடல் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் அங்கே படிக்கும்பொழுதே அவங்க எட்டு தொகை பத்து பாட்டு இந்த மாதிரி இந்த டாபிக் தமிழ்நாடு மரபு வரலாறு பண்பாடு சிலபஸ் டாப்பிக்கு தமிழில் எங்கெங்கே கவர் ஆகுதோ அதை வந்து நல்லா தெளிவாக பார்த்து அதையும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நீங்கள் ஜிகே பார்ட்லேயும் ஸ்கோர் பண்ணலாம். கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் பொறுத்த வரைக்கும் அடுத்த டாபிக் கான்ஸ்டியூஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் நல்லா கான்ஸ்டியூஷன் படிச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷன் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு சிலபஸ் டாப்பிக்கில் இந்த முகவுரை, ஃபஸ்ட்டு முகவுரை, பார் பகுதிகள், அட்டவணைகள் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த முகவுரை, அட்டவணை, பகுதிகள், பகுதிகள், அட்டவணை இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ஸில் அந்த அளவுக்கு அவைலபிளாக இல்லை. நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் அவைலபிளாக இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி பார்ட்டு மட்டும் கொஞ்சம் வெளியே இருந்து ஜிகேயில் இந்த கான்ஸ்டியூஷன் பொறுத்த வரைக்கும் ஏன்னா பார்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னும் ப எத்தனை பார்ட்டு இருக்குன்னு தெரியும். ஒவ்வொரு பார்ட்லேயும் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரையும் வருது. ஏன்னா உங்களுக்கு ஆன்சர் ஸ்கிப் பண்ணுறதுக்கு இந்த பார்ட்டு, ஷெடியூலு இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ பார்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் கொடுத்து இந்த ஆர்டிக்கல் எந்த இதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் பார்ட்டு கண்டிப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு ஈஸியாகிடும். ரீசெண்டாக வந்த கொஷின்ஸ்லாம் ஆப்ஷன் உங்களை, ஏன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்காது. சில டைம் வந்து நம்ம படித்த கொஷின்ஸே வரும், சில டைம் வந்து நம்ம அதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வரும். அப்போ நீங்கள் வந்து இந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் இப்படி தான் க கையாள முடியும். புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை முகவுரை, அட்டவணை, பகுதிகள், ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஆர்டிகல்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஆர்டிகல்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் அமெண்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபஸ்ட்டு நாலு பார்ட் இருக்குல்ல, basic part, first part, second part குடியுரிமை, மூணாவது பார்ட்டு அடிப்படை அடிப்படை உரிமைகள், நாலாவது பார்ட்டு அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், நாலு ஏ அடிப்படை கடமைகள். இந்த நாலு பார்ட்டி அந்த நாலு பார்ட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து பேசிக்காகவே சில கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் இதை படித்தா தான் புரியும். அதனால் பேசிக்காக சில விஷயம் வந்து படிக்க வேண்டியது இருக்குது. ஸ்கூல் புத்தகத்தை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபஸ்ட்டு பாலிட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து உங்களுக்கு syllabus topic wise eleventh twelfth இது லெவன்த்து டுவெல்த்துலேருந்து படிங்க. ஐஎன்சி ஐஎன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்சி லெவல் ஐஎன்சியும் அதே போல் தான். பள்ளி பாட புத்தகத்தில் எங்கெங்கே அந்த டாபிக் இருக்கோ அதை கவர் பண்ணுங்கள். பள்ளி பாட புத்தகத்தில் இப்போ ஐஎன்சி பார்த்தீங்கன்னா இப்போ புது நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் இருக்குது உங்களுக்கு. அதுலேருந்து கொஷின் எடுத்தாலே நீங்கள் அதுலேருந்து கொஷின் எடுத்தாலே நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு இவ்வளோ இதுவாக இருக்கணும். இப்போ பள்ளி பாட புத்தகத்துலேருந்து இருக்கும்போது ஐஎன்சி எங்கெங்கே ஐஎன்சி எந்தெந்த வருஷத்துலேருந்து எந்த இதுலேருந்து எந்த வருஷத்துலேருந்து கவர் ஆகுது, எந்த ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு படித்து வச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை எக்கனாமிக்ஸ் படிக்கிறதோடு இல்லாமல் eleventh twelfth book back syllabus topic book back questions நல்லா படிச்சுக்கோங்க. உள்ளே இருக்க முக்கியமான கண்டென்ட்டை நீங்கள் நடைமுறையில் என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருங்க. எக்கனாமிக்ஸ் ரிலேட்டட் கொஷின்ஸ் வந்து ரொம்பவே கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நிதியியல், பணவியல் இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு இருக்குது. அப்போ நீங்கள் அது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அதுலேருந்து இப்போ repo rate, reverse repo rate இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு அதுக்கு வந்து அது என்னான்னு தெரியணும். அந்த மாதிரி பேசிக்காக சில விஷயத்த மட்டும் நீங்கள் உள்ளே இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது லெவன்த்து டுவெல்த்தில் தான் இருக்குது. லெவன்த்து டுவெல்த்து புக் பேக் நல்லா படிச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு உங்களுக்கு syllabus டாப்பிக்கை ஒன்ஸ் ரீட் பண்ணி வைங்க எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். மற்றதெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே ஃபஸ்ட்டு முடித்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். முக்கியமான கொஷின்ஸ்லாம் அங்கேருந்து தான். அதுவும் நைன்த்து டென்த்து தான் மெஜாரிட்டி ரோலே பண்ணும். Ninth ninth standard tenth standard book தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஜராக அங்கே ரோல் பண்ணுறதாவே இருக்கும். அதனால் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு முழுமையானது. நீங்கள் வேறு எந்த மெட்டீரியலுமே ஃபஸ்ட்டு தேட தேவையில்லை.